வணக்கம். +2 மாணவர்கள் நல்ல விலை உயர்ந்த coaching சென்டருக்கு போறாங்க. ஆனா ஸ்கூல் எக்ஸாம்ல ஏன் நல்ல மார்க் வாங்க திணறுகிறார்கள்? இது உங்களுக்கும் தோணியிருக்க ஒரு கேள்விதான். நாம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறோம், நல்ல இடத்துக்கு அனுப்புறோம். ஆனா முடிவு மட்டும் எதிர்பார்த்த மாதிரி வரலையேன்னு பலரும் குழம்புறாங்க. இந்த கேள்விக்கான ஆழமான பதில்களை தேடிதான் இன்னைக்கு நம்ம பயணிக்க போறோம்.
ஆமா, இது ஒரு தனிப்பட்ட மாணவரோட பிரச்சனை இல்ல. நாம பார்க்க போற Higher Secondary Performance Diagnosis and Systemic Reform என்ற தலைப்பிலுள்ள விரிவான ஆய்வு குறிப்புகள் இது ஒரு முழுமையான அமைப்பு சிக்கல், அதாவது ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர்னு தெளிவா சொல்லுது.
சிஸ்டம் ஃபெயிலியரா? கேட்கவே பெரிய வார்த்தையா இருக்கே. அப்போ பிரச்சனை மாணவர்கள்கிட்ட மட்டும் இல்லையா?
இல்லவே இல்ல.
வாங்க, இந்த சிக்கலோட ஒவ்வொரு அடுக்கையும் பிரிச்சு பார்த்து இதுல யார் யாருக்கு என்ன பங்கு இருக்கு, இதுக்கான உண்மையான காரணங்கள் என்ன, அப்புறம் மிக முக்கியமா நடைமுறைக்கு சாத்தியமான தீர்வுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி, இந்த ஆய்வுல எனக்கு முதல்ல பிடிச்ச விஷயமே இது யாரையும் குற்றவாளியாக்க முயற்சி செய்யல. பொதுவா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா நாம ஒண்ணு பள்ளிய குறை சொல்வோம்,
இல்லைன்னா மாணவர்களை குறை சொல்லுவோம். ஆமா.
ஆனா இந்த பகுப்பாய்வு இது ஒரு கூட்டு பொறுப்புன்னு தொடங்குது.
அது ஒரு மிக முக்கியமான புள்ளி. இந்த ஆய்வு அத இன்னும் ஆழமா விளக்குது. பள்ளியின் அமைப்பு, ஆசிரியர்களின் தரம், மாணவர்களின் பழக்க வழக்கங்கள், பெற்றோரின் அணுகுமுறை.
நாலு விஷயங்கள்.
ஆமா, இந்த நான்கு தூண்டுகளும் ஒன்னா சேர்ந்துதான் இந்த சிக்கலான கோட்டைய கட்டியிருக்கு. இதுல ஏதாவது ஒன்ன மட்டும் சரி பண்ண முயற்சி செஞ்சா வேலைக்கு ஆகாது. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்க்கும்போதுதான் முழு படமும் நமக்கு தெரியும். அப்போ முதல்ல பள்ளிகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு சிஸ்டமா பள்ளிக்கூடங்க எங்க தவறு செய்யுது? இந்த அறிக்கை எதை முக்கியமா சுட்டி காட்டுது?
இந்த அறிக்கை மூன்று முக்கிய சவால்களை முன்வைக்குது. முதன்மையானது ஆசிரியர்களின் தரம். குறிப்பா இயற்பியல், வேதியியல், கணிதம் போன்ற கடினமான பாடங்கள்ல அடிப்படை தகுதி, அதாவது கோர் காம்பிடன்சி இல்லாத ஆசிரியர்கள் இருப்பது ஒரு பெரிய குறைபாடுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், இது கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு. அப்ப அவங்களுக்கு சப்ஜெக்ட் தெரியாதா?
அப்படி இல்ல. அவங்க பாடத்தை நல்லா நடத்தலாம். ஆனா மாணவர்களுக்கு வரக்கூடிய ஆழமான சந்தேகங்களை தீர்க்கும் அளவுக்கு அவங்களுக்கு அந்த விஷய ஞானம் இருக்கிறதில்ல.
ஓ, சரி சரி.
இதோட விளைவு ரொம்ப மோசமானது. மாணவர்கள் எந்த பகுதிகளை புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்களோ அந்த பகுதிகள் வகுப்பறைகள்ல நடத்தப்படுவதே இல்ல.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு ஃபார்முலா அடிப்படையிலான பாடங்கள், வரைபடங்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகள், அப்புறம் மிக முக்கியமா கணித அடிப்படையிலான வினாக்கள், அதாவது நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ். NCERT தரத்திலான பயன்பாட்டு கேள்விகள் கூட வகுப்புகள்ல விவாதிக்கப்படுவதில்லைன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
அப்போ இதனால தான் மாணவர்கள் கோச்சிங் சென்டர்களை முழுமையா சார்ந்திருக்க வேண்டிய நிலை வருதா?
கரெக்ட். பள்ளிக்கூடம் ஒரு வெற்றிடத்தை உருவாக்குது, கோச்சிங் சென்டர் அதை நிரப்ப முயற்சி செய்யுது.
இங்க தான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. நீங்க சொல்றத பார்த்தா பள்ளிகள்ல பாடமே சரியா நடக்கலன்னு தோணுது. ஆனா அதே சமயம் இந்த ஆய்வு பள்ளிகள்ல நடக்கிற இன்னொரு பெரிய பிரச்சனையும் சொல்லுது. அது ஒரு விதமான தேர்வு வெறி. அவங்க இத எக்ஸாம் மேனியான்னு குறிப்பிடுறாங்க. அது என்னது?
இதுதான் இப்போதைய கல்வி முறையின் மிகப்பெரிய முரண்பாடு. ஒரு பக்கம் ஆழமான கற்றல் நடக்கிறதில்ல, மறுபக்கம் இடைவிடாத தேர்வுகள் மட்டும் நடக்குது. யோசிச்சு பாருங்க, 10 மாசம் நிதானமா புரிய வைத்து நடத்த வேண்டிய பாடத்திட்டத்தை 5-6 மாசத்துல அவசரமா முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப தேர்வுகள் மட்டுமே. பள்ளிகளின் நோக்கம் மாணவர்கள் கத்துக்கிட்டாங்களா என்பதை விட எத்தனை தேர்வுகள் வச்சோம் என்பதாக மாறிடுச்சு.
இதனால மாணவர்களுக்கு என்ன பாதிப்பு வரும்? நிறைய தேர்வு எழுதுனா நல்ல பயிற்சி தானே?
அதுதான் இல்ல. இதனால ஆழ்ந்த கற்றல், அதாவது டீப் லேர்னிங் சுத்தமா இல்லாம போயிடுது. ஆனா தேர்வு சம்பந்தப்பட்ட மன அழுத்தம், டெஸ்ட் ஸ்ட்ரெஸ் உச்சத்துக்கு போகுது.
ஓ.
ஒரு பாடத்தின் அடிப்படை கான்செப்ட புரிஞ்சுக்காம மாணவர்கள் வெறும் ஃபார்முலாக்களை மனப்பாடம் செஞ்சு தேர்வு எழுதும் நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
இதுல சந்தேகங்கள் கேட்கறத பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வுல சுட்டிக்காட்டப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம், சந்தேகங்களை தீர்க்கும் ஒரு கலாச்சாரமே பல பள்ளிகள்ல இல்ல. மாணவர்கள் கேள்வி கேட்க தயங்குறாங்க, இல்லனா அதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. கற்றல் ஒரு கொண்டாட்டமா இல்லாம ஒரு தண்டனையா மாறிடுது.
அப்போ பள்ளிகள் ஒரு பக்கம் இப்படி ஒரு அழுத்தமான கற்றல் இல்லாத சூழலை உருவாக்குது. ஆனா இந்த சூழலுக்கு மாணவர்கள் எப்படி எதிர்வினையாற்றுகிறார்கள்? அவங்க தரப்பிலும் சில முக்கியமான பழக்க வழக்க சிக்கல்களை இந்த ஆய்வு சுட்டிக்காட்டுது இல்லையா?
நிச்சயமா. இந்த ஆய்வு மாணவர்களையும் விட்டு வைக்கல. அவங்க பக்கமும் பல குறைபாடுகள் இருக்கு. முதல் மற்றும் முக்கியமான குறைபாடு ஒரு ஒழுக்கமான அன்றாட வழக்கம், அதாவது டிசிப்ளின் அண்ட் ருட்டீன் இல்லாதது.
அதிகாலையில எந்திரிக்கிறது இல்ல.
ஆமா, அதுவும் இல்ல. அன்றைய பாடத்தை அன்னைக்கே படிக்கிற பழக்கம், அதாவது திருப்புதல் செய்யற பழக்கம் சுத்தமா இல்ல. எல்லாமே கடைசி நேரத்துல தான். பரீட்சைக்கு முந்தின நாள் ராத்திரி படிக்கிறது. இது ஒரு தீய சுழற்சி மாதிரி.
அத சாதாரணமா சொல்லல. டோட்டல் கொலாப்ஸ் ஆஃப் ஸ்டடி ஹவர்ஸ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. அதாவது படிப்புக்கான நேரம் முழுமையாக சிதைந்து விடுகிறது.
ஆமா.
இது வெறும் கவனச்சிதறல் இல்ல, இது ஒரு முழுமையான சரிவுன்னு இந்த ஆய்வு ஆணித்தரமா சொல்லுது.
மிகச் சரியான வார்த்தை. இந்த சரிவுக்கு காரணம் சமூக ஊடகங்கள் மட்டும் இல்ல. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், ரீல்ஸ், நண்பர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள், மால்களுக்கு செல்வது, கிரிக்கெட் மேட்ச் பாக்குறதுன்னு படிப்புக்கு ஒதுக்க வேண்டிய நேரம் பல வழிகள்ல சிதறி போகுது.
அப்ப கன்சிஸ்டன்சியே இருக்காது.
துளி கூட இருக்காது.
இதனால தொடர்ச்சியே இல்லாம போயிடுது.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்த அறிக்கை சொல்லுது. மாணவர்கள் செயலற்ற கற்றல், அதாவது பாசிவ் லேர்னிங் முறையில இருக்காங்கன்னு. ஆனா நோட்ஸ் எடுக்கிறது, வகுப்பை கவனிக்கிறதெல்லாம் நல்ல பழக்கம் தானே. அதை ஏன் இந்த ஆய்வு ஒரு குறையா சொல்லுது?
ரொம்ப நல்ல கேள்வி. இங்க தான் சூட்சுமமே இருக்கு. வகுப்பு கேட்பது, நோட்ஸ் எழுதுவது என்பது கற்றலின் முதல் படி மட்டுமே. அது தகவலை உள்வாங்குதல்.
சரி.
ஆனா உண்மையான கற்றல் எப்போ நடக்குதுன்னா, அந்த தகவலை நாம செயல்படுத்தி பார்க்கும்போதுதான். இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, மாணவர்கள் முதல் படியோட நின்னுடுறாங்க.
ஓ, ஆக்டிவா எதுவும் பண்றது இல்லையா?
துளியும் இல்ல. பயிற்சி கணக்குகளை செய்வது, பழைய வினாத்தாள்களை பார்ப்பது, ஒர்க் ஷீட் செய்வது போன்ற செயல்கள்ல அவர்கள் ஈடுபடுவதே இல்ல. அவங்க மூளைக்கு எந்த வேலையும் கொடுக்காம ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி தகவலை உறிஞ்சிட்டு தேர்வுல அதை கக்கிட நினைக்கிறாங்க. ஆனா மூளை அப்படி வேலை செய்யாது. அதுக்கு பயிற்சி தேவை. அந்த பயிற்சி தான் ஆக்டிவ் லேர்னிங்.
சரி, இப்போ இந்த சங்கிலியோட அடுத்த கண்ணிக்கு வருவோம். coaching சென்டர் மற்றும் பெற்றோரின் அணுகுமுறை. coaching சென்டருக்கு அனுப்பிலாம் எல்லாம் சரியாயிடும்னு பலரும் நினைக்கிறாங்க. ஆனா அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கா?
இருக்கு. coaching சென்டருக்கு போவதால் மட்டும் எல்லாம் சரியாகிவிடாது. அங்கு கற்ற விஷயங்களை தினமும் பயிற்சி செய்யாவிட்டால் எந்த பயனும் இல்லை. அது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம்.
இன்னொரு பக்கம், கோச்சிங்கில் கற்றவை பள்ளி தேர்வுகளின் முறைக்கு, அதாவது போர்டு எக்ஸாம் பேட்டர்னுக்கு ஏற்ப மாற்றியமைக்கப்படாததும் ஒரு முக்கிய பிரச்சனை. coaching சென்டர்கள் பெரும்பாலும் நுழைவுத் தேர்வுகளுக்கு, அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ்க்கு பயிற்சி கொடுக்கறாங்க.
ஆமா, பள்ளித் தேர்வுகள் விளக்கமான பதில்களை எதிர்பார்க்குது.
கரெக்ட். இந்த இரண்டையும் இணைக்க தவறுவது ஒரு பெரிய இடைவெளியை உருவாக்குகிறது.
பெற்றோர்களை பற்றியும் இந்த ஆய்வில் ஒரு கருத்து இருக்கு. அவங்க தொடர்ச்சியாக பள்ளிகளில் வைக்கப்படும் தேர்வுகளின் மதிப்பெண்களை பார்த்து பதற்றமடைந்து பழியை பள்ளி மீதும் மாணவர் மீதும் போடுறாங்க.
ஆமாங்க, பேரண்ட் டீச்சர் மீட்டிங் என்ற பெயரில் பெற்றோர்களையும் மாணவர்களையும் தான் குறை கூறுகிறார்கள் என்று ஆய்வு குறிப்பிடுகிறது. இந்த ஆய்வு அதை இன்னும் ஒருபடி மேல கொண்டு போய் பெற்றோர்கள் வெறும் ஸ்கோர் மானிட்டர்ஸா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அதாவது மதிப்பெண்களை கண்காணிப்பவராக இல்லாமல் பிள்ளைகளுக்கு தேவையான ஒழுக்கமான சூழலை வீட்டிலேயே அமைத்துக் கொடுக்கும் ஃபெசிலிட்டேட்டர்ஸாக இருக்க வேண்டும்.
அப்போ பழிய மத்தவங்க மேல போடுறத விட்டுட்டு அவங்க என்ன செய்ய முடியும்னு பார்க்கணும்.
நிச்சயமா. குழந்தைக்கு தேவையான அமைதியான சூழலையும் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை முறையையும் அமைத்துக் கொடுக்காமல் பழிய மட்டும் மற்றவர்கள் மீது போடுவதால் எந்த பயனும் இல்லை என்று இந்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது.
சரி, பிரச்சனைகளை பார்த்தாச்சு. பள்ளிகள், மாணவர்கள், பெற்றோர்கள்னு எல்லா பக்கமும் இருக்கிற சிக்கல்களை இந்த அறிக்கை தெளிவா படம் பிடிச்சு காட்டுது. இப்ப தீர்வுக்கு வருவோம். இந்த ஆய்வு வெறும் பிரச்சனைகளை பட்டியலிடுவதோடு நிற்கவில்லை. சைடெக் AI road map என்ற பெயரில் ஒரு தெளிவான, நடைமுறைக்கு ஏற்ற செயல் திட்டத்தையும் முன்வைக்குது இல்லையா?
ஆமா, அதுதான் இதோட சிறப்பம்சம்.
அதுல முதல்ல வர்றது தினசரி கல்வி ஒழுக்க கட்டமைப்பு, டெய்லி அகடமிக் டிசிப்ளின் ஃப்ரேம்வொர்க். கேட்கவே ரொம்ப பெரிய பேரா இருக்கே, ஆனா இது எளிமையானது தானா?
பேரு தான் பெருசு, ஆனா விஷயம் ரொம்ப எளிமையானது, ரொம்பவே நடைமுறைக்கு ஏற்றது.
இதுல மூன்று முக்கிய அம்சங்கள் இருக்கு.
என்னென்ன?
முதலாவது, தினமும் 2 மணி நேரம் இலக்கு வைத்து படிப்பது, அதாவது டார்கெட் பிராக்டிஸ். சும்மா புத்தகத்தை முன்னாடி வச்சு உட்காராம இன்னைக்கு இந்த டாபிக்க முடிக்கணும்னு ஒரு இலக்கோட படிக்கிறது. இரண்டாவது, இயற்பியல் அல்லது வேதியியலில் குறைந்தபட்சம் 10 கணக்குகளை போடுவது.
ஓகே, பிராக்டிஸ் பண்றதுக்கு.
ஆமா, இது மூளைய சுறுசுறுப்பா வச்சுக்கும். மூன்றாவது, இரவு தூங்கும் முன் இன்று என்ன கற்றேன், என்ன புரியவில்லை என்று ஒரு 5 நிமிடம் சுய பரிசோதனை செய்வது. இந்த மூன்றையும் ஒரே ஒரு மாதம் தொடர்ந்து செஞ்சா ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண முடியும்னு இந்த ஆய்வு உறுதியளிக்குது.
அடுத்து கற்றல் முறையிலேயே ஒரு மாற்றம் தேவைன்னு சொல்லுது. தலைப்பு வாரியான நுண்கற்றல், டாபிக் வைஸ் மைக்ரோ லேர்னிங். இது என்ன புதுசா இருக்கு?
இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை. ஒரு பெரிய பாடத்தை பார்த்து பயப்படுறதுக்கு பதிலா அதை சின்ன சின்ன பகுதிகளாக பிரிப்பது. ஒரு பாடத்தை சின்ன சின்ன கான்செப்ட் கார்டுகளாக, ஃபார்முலா வரைபடங்களாக, பயிற்சிகளாக பிரித்து படிப்பது.
ஓ, மேனேஜ் பண்ண ஈஸியா இருக்கும்.
ஆமா. மிக முக்கியமாக இந்த கற்றல் முறை பள்ளி தேர்வு முறைக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். இதற்காகவே CCUT, அதாவது சென்டம் சைக்ளிக் யூனிட் டெஸ்ட் என்ற ஒரு முறையையும் இது பரிந்துரைக்கிறது. இது பள்ளிகள் நடத்துற தேர்வு வெறி மாதிரி இல்லாம கற்றலை சோதிக்கும் ஒரு கருவியா இருக்கும்.
இங்கேதான் ஒரு அருமையான யோசனை வருது. மன அழுத்தமில்லா திருப்புதல் மாதிரி, ஜீரோ ஸ்ட்ரெஸ் ரிவிஷன் மாடல். ஒரு வாரத்தை எப்படி அழுத்தம் இல்லாம திட்டமிடலாம்னு காட்டுது.
ஆமா.
திங்கள்கிழமை புதிய கான்செப்டுகளை கற்றுக்கொள்வது, செவ்வாய்க்கிழமை அந்த கான்செப்டுகள் தொடர்பான கணக்குகளை போடுவது, புதன்கிழமை முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை பார்ப்பது. கேட்கவே நல்லா இருக்கு.
ஆமா, இது இன்னும் தொடருது. வியாழக்கிழமை பயிற்சிகள், அதாவது ஒர்க் ஷீட் செய்வது. வெள்ளிக்கிழமை அந்த வாரம் முழுவதும் படிச்சதுல உள்ள சந்தேகங்களை தீர்ப்பதற்காக மட்டுமே ஒதுக்குவது.
ஒரு நிமிஷம், ஒரு முழு நாள் வெள்ளிக்கிழமை சந்தேகங்களை தீர்க்க மட்டுமா? பெரும்பாலான பள்ளிகளும் கோச்சிங் சென்டர்களும் இத ஒரு வீணான நாள்னு நினைப்பாங்களே. ஏன் இந்த ஆய்வு இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்குது?
அருமையான கேள்வி. ஏன்னா இது கற்றலை பயத்திலிருந்து ஆர்வத்தை நோக்கி நகர்த்துது. முட்டாள்தனமான கேள்வின்னு எதுவும் கிடையாதுன்னு மாணவர்களுக்கு உணர்த்துற ஒரு சூழலை இது உருவாக்குது.
சரி சரி.
எப்ப ஒரு மாணவனுக்கு நம்ம சந்தேகத்தை கேட்க ஒரு பாதுகாப்பான இடம் இருக்குன்னு தெரியுதோ, அப்போ அவன் திங்கள் முதல் வியாழன் வரை இன்னும் ஆழமாக கவனிக்க ஆரம்பிப்பான். இது தேர்வுல தெரியாத விஷயத்த கண்டுபிடிக்கிறத விட தேர்வுக்கு முன்னாடியே தெரியாத விஷயத்த கத்துக்க உதவுது. இதுதான் ப்ரோஆக்டிவ் லேர்னிங்.
வாவ். அப்போ சனி ஞாயிறு?
சனிக்கிழமை படிச்சத சோதித்து பார்க்க ஒரு சிறிய தேர்வு, அந்த CCUT. ஞாயிற்றுக்கிழமை சுய மதிப்பீடும் மற்றும் முழுமையான ஓய்வு.
இது நிஜமாவே ஒரு பெரிய மனநிலை மாற்றம். கடைசியா பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு டிஜிட்டல் ஒழுக்க நெறிமுறை, டிஜிட்டல் டிசிப்ளின் புரோட்டோகால்னு ஒன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைய சூழல்ல இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
இது இல்லாம மத்த எந்த தீர்வும் வேலை செய்யாது. இது ரொம்ப நேரடியானது. சமூக ஊடகங்களுக்கு ஒரு நாளைக்கு 30 நிமிடங்கள் மட்டுமே.
வெறும் 30 நிமிஷமா?
ஆமா. இரவு 10:30 மணி முதல் காலை 5 மணி வரை கட்டாய தூக்கம். மொபைல் போனை படிப்புக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். வாட்ஸ்அப் குழுக்களை மியூட் செய்து வைப்பது நல்லது.
தினமும் 30 நிமிஷம்தான் சோஷியல் மீடியாவா? கேட்கவே கஷ்டமா இருக்கு. ஆனா ஒரு மாணவரோட வாழ்க்கையில இது எவ்ளோ பெரிய மாற்றத்தை உருவாக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதுல பெற்றோர்களுக்கு என்ன பங்கு இருக்கு?
பெற்றோர்களுக்கும் இதில் ஒரு முக்கியமான பங்கு இருக்கிறது. அவர்கள் தினமும் வெறும் 5 நிமிடங்கள் மட்டும் பிள்ளைகளின் படிப்பு டிராக்கரை கண்காணிக்க வேண்டும். ஆனா எந்தவித அழுத்தமும் கொடுக்கக்கூடாது. ஏன் இது பண்ணலேன்னு கேட்காம, இன்னைக்கு என்ன உதவி வேணும்னு கேட்கணும். அதே போல ஆசிரியர்களுக்கும் NCERT அடிப்படையிலான கணக்குகள் மற்றும் பயன்பாட்டு கேள்விகளில், அதாவது அப்ளிகேஷன் பேஸ்ட் கொஸ்டின்ஸ்ல பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அவர்களால் மாணவர்களுக்கு சரியாக வழிகாட்ட முடியும்.
அப்போ இந்த முழு அமைப்பும் மாறினாதான் ஒரு மாணவன் மாறுவான்.
கரெக்ட்.
ஓ, இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்? இந்த ஆய்வின் முடிவு ரொம்ப தெளிவானது. இந்த பிரச்சனைக்கு ஒரு தனிநபர் காரணம் இல்ல. பள்ளியின் அமைப்பு, ஆசிரியர் தரம், மாணவர் பழக்கம், பெற்றோர் அணுகுமுறை என அனைவரும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்.
ஆனால் தீர்வு மிகவும் எளிமையானது என்று இந்த ஆய்வு நம்புகிறது. நாலே விஷயங்கள்தான். முதலாவது, தொடர்ச்சியான ஒரு வழக்கம், அதாவது அ கன்சிஸ்டன்ட் ருட்டீன். இரண்டாவது, கருத்தை புரிந்து கொண்டு கற்றல், அதாவது கான்செப்ட் பேஸ்ட் லேர்னிங்.
மூன்றாவது, தினசரி பயிற்சி.
ஆமா, டெய்லி பிராக்டிஸ். நான்காவது, கட்டுப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் வாழ்க்கை, கண்ட்ரோல்டு டிஜிட்டல் லைஃப். இந்த நான்கும் சரியாக அமைந்தால் அதிக மதிப்பெண்கள் மட்டுமல்ல, மன அழுத்தமில்லாத கற்றலும் சாத்தியமாகும். இது வெறும் மதிப்பெண்களை பற்றியதில்லை, ஒரு நல்ல வாழ்க்கை முறையை பற்றியது.
நல்ல கேள்வி.
ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இலக்கு வைத்து படிப்பது, வார இறுதியில் சந்தேகங்களை தீர்ப்பது, டிஜிட்டல் கவனச்சிதறல்களை குறைப்பது, இது நமக்கும் பொருந்துமா? இதை பற்றி நீங்கள் யோசித்துப் பாருங்கள்.